உங்களோட Gmail ஐடியை உங்களுக்கே தெரியாமல் வேற யாராவது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இது.
இது வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட Gmail அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரைட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் கூகுள் அக்கௌண்ட் அப்படின்னு காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக செக்யூரிட்டி அண்ட் சைன் இன் அப்படின்னு காட்டும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து யுவர் டிவைசஸ்னு காட்டும். அதில் வந்து கீழே மேனேஜ் ஆல் டிவைசஸ் அப்படின்றத கொடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Google id எந்தெந்த டிவைஸ்லலாம் லாகின் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு வந்து ஃபுல் லிஸ்ட்டுமே காட்டும். இதில் வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் அது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டிவைசஸில் லாகின் ஆயிருக்கிறத தவிர வேறு எந்த டிவைஸில் வந்து லாகின் ஆயிருந்தாலும் உங்களோட Gmail ஐடியை வேறு யாராவது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதை கண்டுபிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவைஸை ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Gmail id சேஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேட்டிவான ஷார்ட்ஸை வந்து பார்க்கறதுக்கு மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஷார்ட்ஸையும் லைக் பண்ணிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, டாடா, பை பை.